வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபேன்சி ஷாப் பொறுத்த வரைக்கும் எந்த பொருளை விற்றா எவ்வளோ லாபம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எந்தெந்த பொருளில் எவ்வளோ நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேஷனரி ஐட்டத்துலேருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ten rupees ball pen, gel pen. இதில் நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பென் பத்து ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு வந்து மூணு ரூபா கிடைக்கும். மூணு ரூபாலேருந்து நாலு ரூபா வரைக்கும் கிடைக்குது. சில பெண்ணுக்கு மூணாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்கும். ஒரு சில பிராண்டை பொறுத்து நமக்கு வந்து ப்ராஃபிட். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பர்ச்சேஸ், அதாவது பார்த்திங்கன்னா கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு மூணு ரூபா தான் கிடைக்கும். இதே ஒவ்வொரு பெண்ணும் நூறு நூறு பீஸ் வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பேனாக்கு பார்த்திங்கன்னா மூணாயிரம் ரூபாலேருந்து நாலு ரூபா வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து குவான்டிட்டி நிறைய நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு அதில் பர்சன்டேஜ் நிறைய கிடைக்கும், நம்மளுக்கு ப்ராஃபிட் அதனால் நிறைய கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது பார்த்திங்கன்னா பத்து பத்து பீஸ் ஒவ்வொரு பேனா நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிறது மூணு ரூபா ஐம்பது காசு இல்லை மூணு ரூபா தான் கிடைக்கும். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பென் எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களோட ஷாப்பில் இருக்க பென் தான். எப்படி டிஸ்பிளே நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள். நாங்கள் எப்போ பர்ச்சேஸ் பண்ணாலும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் நூறு நூறு பீஸ் வந்து குவான்டிட்டி எடுத்துருவோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து thirty five to forty percent அசால்ட்டாக கிடைக்கும். ஸோ அப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ஜாஸ்தி ப்ராஃபிட் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதனால் எப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலும் ஸோ இது மாதிரி வந்து பல்காக ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுவும் பார்த்திங்கன்னா எல்லா மாடலும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எது ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டோ, அதாவது பார்த்தீங்கன்னா யூனோ மேக்ஸாக இருக்கட்டும், எக்ஸோவாக இருக்கட்டும், இல்லை ஃப்ளேராக இருக்கட்டும், ஸோ எதில் வந்து அதிகமான நல்ல மூவ்மெண்ட் இருக்கோ அதை மட்டும் நம்ம வந்து அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளால் நிறைய காசு சம்பாதிக்க முடியும். அடுத்ததாக நம்ம கேட்ரேஜ் பென்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்ரேஜ் பென் ஐட்டம். ஸோ இதில் நம்மளுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனா நம்ம வந்து ஐம்பது ரூபா போட்டிருக்கிற பேனா நம்ம விற்கிறோம் அப்படின்னா, ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஒரு பேனா விற்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இருபது ரூபா நம்மளுக்கு நெட்டாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட். சில பென் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட தராங்க. இப்போ வந்து நூறுரூவா பென்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஐம்பது ரூபா மாதிரி பென் தான் நம்மளுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் கிடைக்கும். ஸோ ஆவரேஜாக ஒரு சில பென்னு கொஞ்சம் முன்ன பின்ன கிடைக்கும். அதுவும் நம்ம பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பென் பத்து பத்து பீஸ் நம்ம எடுத்தோம்னா அதில் வந்து ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு ஒரு பேனாக்கு எக்ஸ்ட்ராவே ஒரு அஞ்சு ரூபா நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் எப்போ பர்ச்சேஸ் பண்ணாலும் கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்துங்க. ஏன்னா நம்ம சம்பாதிக்க தான் வந்திருக்கோம். எப்படி பர்ச்சேஸ் பண்ணால் நம்மளுக்கு அதிக ப்ராஃபிட்டோ அது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிங்க. அதிகமாக போகிற ஐட்டத்தை இப்போ வந்து நம்ம நிறைய வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்கணும். அதை நிறைய வாங்கி வச்சுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ புதுசாக ஒரு ஷாப் திறக்க போகிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம். இப்போ ரன்னிங் ஷாப் அப்படின்னா நிறையவே எடுத்துக்கலாம். இப்போ இது அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா jotter pen item, metal pen, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா eighty, hundred, one twenty, one twenty five range. So இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிஃப்ட் ஐட்டத்துக்கு நிறைய போகுது. இதெல்லாம் நான் வந்து பர்சன்டேஜ் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் forty to forty five percent கிடைக்கும். ஸோ அதனால் வந்து எல்லா ஸ்டேஷனரி ஐட்டமும் மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் பிராண்டட் ஐட்டத்துக்கு கிடைக்குது. அடுத்ததாக நம்ம ஒரு சூப்பர் ஐட்டத்தை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் இப்போ நம்ம பார்க்குற ப்ராடக்ட் எதுலாம் பார்த்தீங்கன்னா செம்ம ப்ராஃபிட்டுங்க. ஒரு பே ஒரு இதில் பார்த்தீங்கன்னா more than two hundred percent, அதாவது டூ ஃபிஃப்டி பர்சன்ட் இதில் அசால்ட்டாக கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சைனா ஐட்டங்கள், let pencil, pen pencil, இது மாதிரி பென் ஐட்டங்கள், fancy type cute model pen ஐட்டங்கள், பென்சில் ஐட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக போகும். இந்த மாதிரி ஐட்டங்களை நீங்கள் வச்சிங்கன்னா சின்ன பசங்க ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா ஸ்கூல் பசங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க, வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதிக லாபமுள்ள ஐட்டம்.
நீங்கள் ஸ்டேஷ்னரி ஷாப்பு, ஃபேன்சி ஷாப், எந்த ஷாப் வச்சிருந்தாலும் வச்சுருந்தாலும் சரி, இந்த ஐட்டத்தை மறந்துடாமல் வாங்கி வைக்க மறந்துடாதீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ப்ராஃபிட். ஃபார் எக்ஸாம்பிள் இதோட பென், இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எட்டு ரூபா, அதிகபட்சம் எட்டு ரூபா ஐம்பது காசு தான் ஒரு பீஸ். நம்ம விற்கிறது முப்பது ரூபாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா more than two hundred percent இதில் ப்ராஃபிட்டு. இதில் வேஸ்டேஜ்லாம் அந்தளவுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்று ரெண்டு களவு போகும், திருட்டு போகும். ஸோ அது மட்டும் நம்ம வந்து அவாய்ட் பா பத்திரமா பார்த்துக்கிட்டா இதில் எந்த நஷ்டமும் வராதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இதில் ப்ராஃபிட்டான ஐட்டங்கள். சின்ன சின்ன பொருள் ஒரு பார்த்திங்கன்னா நம்ம எட்டு ரூபா ஐம்பது காசுன்றது ஒரு ஒரு பாக்ஸுக்கு இருபத்தி நாலு பீஸ், அது ஒரு பத்து மாடல், ஒரு அஞ்சு மாடல் மினிமம் ஒரு அஞ்சு மாடலாக வாங்கி வச்சிங்கன்னா, ஸோ இன்க்ரீஸ் ஜாஸ்தியாக போச்சுன்னா இன்னும் நிறைய வாங்கி வச்சிங்கன்னா இதெல்லாம் செம்ம ப்ராஃபிட்ங்க. இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பீஸ் நம்ம சேல் பண்ணோம்னா இரநூத் இரநூறுபா மினிமம் இதில் வந்து ப்ராஃபிட் இருக்குங்க. வெறும் பத்து பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூபாய்க்கு நம்ம சேல் ப ஒரு பீஸோட ரேட் நம்ம முப்பது ரூபா விற்கிறோன்னா பத்து பீஸ் சேல் பண்ணிங்கன்னா முந்நூறுரூபா. அதிலோட நம்மளுக்கு அதில் நம்மளுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா இரநூறுபாங்க. ஸோ எதுலையுமே இது மாதிரி ப்ராஃபிட் கிடைக்காதுங்க. ஸோ இது மாதிரி ஃபேன்சியான பென்சில், ஸ்டேஷ்னரி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பென்சில் ஐட்டங்கள், ரப்பர் ஐட்டங்கள், ஷார்ப்னர் ஐட்டங்கள் ஃபேன்சி மாடலில் வாங்கி வைங்க. பசங்களை அட்ராக்ட் பண்ணும், அதிகமான லாபம் நம்மளுக்கு. சரி வாங்க நம்ம அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். இது மாதிரியான பென்சில் ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும். இது பாருங்கள் ஜம்பிங் பால், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஷாப்பில் தான் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேர் ப்ராஜெக்ட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க இந்த ஜம்பிங் பாலை. இது நம்ம பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு விற்கிறோம், இது அடுத்தது நாற்பது ரூபாய்க்கு விற்கிறோம், இது வந்து எண்பது ரூபாய்க்கு விற்கிறோம். ஸோ இதில் எதுவாக எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா நம்ம இந்த பால் சைஸ் விற்கிறோங்க. இது நம்மளுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு வருது. நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட். அதை பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு வாங்கி இருபது ரூபா விற்கிறோம். ஸோ இது மாதிரி வந்து நம்ம நடுவில் நடுவில் வந்து ப்ராஃபிட் அதிகமான உள்ள ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து நுழைச்சிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு சில இதில் கம்மியாக ப்ராஃபிட் கிடைச்சாலும் இன்னொரு இதில் அட்ஜஸ்ட் ஆகிடும். அடுத்து நம்ம கலரிங் புக்ஸ் இது பாருங்களேன். ஸோ இந்த கலரிங் புக்கு சாதாரண கலரிங் புக்கு தாங்க. பாருங்கள், ஆர்டினரி நார்மல் கலரிங் புக்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம நாற்பது ரூபா சேல் பண்ணுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து அறுபது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா கூட விற்பாங்க. நாங்கள் வந்து நாற்பது ரூபா விற்கிறோம். ஸோ ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன காஸ்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு ரூபா ஐம்பது காசு தாங்க. ஸோ சாதாரணமாக நாப் அறுபது ரூபா போட்டிருக்கதா நாற்பது ரூபா நம்ம விற்றாலே நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ரூபா இருபத்தஞ்சி ரூபா நம்மளுக்கு அசால்ட்டாக இதில் வந்து ப்ராஃபிட் கிடைக்குதுங்க. ஸோ இது மாதிரி ஐட்டங்களை வந்து விற்க மறந்துடாதீங்க. கடை வச்சா ஸோ இது அதிகமான ப்ராஃபிட் ஐட்டங்களை நிறைய வாங்கி வைங்க. அப்போ தான் நம்மளால் கண் நம்மளால் டேக்கிள் பண்ண முடியும். கடை வாடகை, கரண்ட்டு பில்லு, ஸோ ஸ்டாஃப் வச்சுருந்தா அதுக்கு உங்களுக்கு சேலரி இதெல்லாம் கொடுக்க முடியும். ஸோ நடு நடுவில் பாருங்கள் இது மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி வச்சுங்க. இதெல்லாம் பம்பரம். ஸோ நம்ம பத்து ரூபாய்க்கு விற்கிறோம், நம்மளுக்கு வந்து பாதி பாதி அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு காஸ்ட் ஆகுது. அதனால் வந்து இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய வாங்கி வச்சுங்க. அதிகமான ப்ராஃபிட். இதெல்லாம் சின்ன சின்ன ஐட்டங்கள் நிறைய போகும். பத்து ரூபா இருபது ரூபா ஐட்டங்கள்லாம் நிறைய பார்க்க அழகாக இருந்துச்சுன்னா உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் அடுத்தது நம்ம ஏ ஃபோர் பண்டில் பாருங்கள். இதில் அதிகமாக ப்ராஃபிட்டே கிடைக்காத ஒரு ப்ராடக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏ ஃபோர் பண்டில் தாங்க. இது நம்ம இரநூத்தம்பது ரூபா விற்கிறோம். நம்மளுக்கு வர்றது வந்து இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராஃபிட் கம்மி. இது வந்து ஏன்னா காம்படிஷன், இது எல்லா இடமும் கிடைக்கும், எல்லா இடமும் விற்கிறது. இதில் வந்து லோ ப்ராஃபிட் ஐட்டம். பட் இதில் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கலன்றதுக்காக நம்ம வியாபாரம் பண்ணாமல் இருக்க முடியாது. இதில் நம்ம கண்டிப்பாக விற்று தான் ஆகணும். இதை வச்சு தான் இன்னும் நாலு பொருள் நம்மக்கிட்ட வந்து வாங்குவாங்க. ஸோ அதனால் ஏ ஃபோர் பண்டலில் லாபம் கம்மின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு ஏ ஃபோர் பண்டில் வியாபாரம் பண்ணாமல் விட்டுடாதீங்க.
அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே க்ரையான்ஸ் ஐட்டங்கள், sketch, water colour, colour pencil இது மாதிரி ஐட்டங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆவரேஜாக டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும். எல்லா பிராண்டட்னாலே பார்த்திங்கன்னா மினிமம் வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் கொடுப்பாங்க. ஒரு சில ஐட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி வரைக்கும் கூட கொடுக்குற ப்ராடக்ட்டும் இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா எம்ஆர்பியில் நம்ம எல்லாமே விற்க முடியாது. சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் நம்ம எம்ஆர்பியில் தான் விற்றாகணும். ஸோ இதே பார்த்திங்கன்னா பெரிய ஐட்டங்கள்லாம் நம்மளால் எம்ஆர்பி விற்க முடியாது. இப்போ நூறுரூபா ஐட்டம்னா ஒரு ஒரு ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா தான் கஸ்டமர்ஸ் வந்து மறுபடியும் ரிப்பீட் வருவாங்க. ஸோ அதனால் வந்து எப்போவுமே வந்து சின்ன சின்ன ஐட்டங்கள் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா ஐட்டங்கள்லாம் எம்ஆர்பியில் கொடுங்க. ஸோ பெரிய ஐட்டங்கள் நூறுரூவாய்க்கு மேலே உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எம்ஆர்பிலேருந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா கஸ்டமர் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. மறுபடியும் நம்ம கடைக்கு தேடி வருவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரிப்பன் ஐட்டங்கள். இதெல்லாம் வந்து ஸ்டேஷ்னரி ஷாப்பில் கம்பல்சரி இருக்க வேண்டிய ஒரு ஐட்டம். ஃபேன்சி ஷாப்லேயும் இருக்கணும், ஸ்டேஷ்னரி ஷாப்லேயும் இருக்கணும். ஸோ இது விற்றாலும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி ப்ராஃபிட்டுங்க. இது நம்மளுக்கு வர்றது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வருதுன்னா அசால்ட்டாக அறுபது ரூபாய்க்கு விற்கலாங்க. மீட்ரு அஞ்சு ரூபா போடுறோம், பதினாறு மீட்ரு வரும். ஸோ எவ்வளோ வந்து கணக்கு, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி நம்ம லூஸில் பிரித்து விற்றோம்னா எண்பது ரூபா கிடைக்குங்க. எவ்வளோ ப்ராஃபிட் பாருங்கள். இதெல்லாம் மறந்துடாங்க விற்கிறதுக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நோட் புக் ஐட்டங்கள். ஸோ இந்த நோட் புக் ஐட்டங்களில் எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிளாஸ்மேட் ஐட்டங்கள் விற்கிறோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் தான் கிடைக்குங்க. இதே நம்ம வேறு ஏதாவது இது மாதிரி my choice books இது மாதிரி விற்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தாராளமாக கிடைக்குங்க. சில நோட் புக்கில் ஃபார்ட்டி பர்சன்ட் கூட வச்சுக்கலாம். ஸோ அதனால் இது வந்து மை சாய்ஸில் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து கஸ்டமருக்கு தெரியாது. இதில் நம்ம எம்ஆர்பி நிறைய போட்டிருப்பாங்க. நமக்கு தேவைக்கு நம்ம எவ்வளோ விற்க முடியினாலும் மேக்ஸிமம் நம்ம திறமை தான், எவ்வளோ விற்க வேணாலும் நம்ம விற்றுக்கலாம். குவாலிட்டியும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது மை சாய்ஸ்ன்றது ஒரு நல்ல பிராண்டட் தான். இது எல்லா இடமும் கிடைக்கும். கிளாஸ்பேட்டில் தான் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் வந்து கேக் நிறைய பேர் கேட்குறது பார்த்தீங்கன்னா கிளாஸ்பேட்டில் தான் கேட்பாங்க. ஆனால் வந்து நம்ம கிளாஸ்பேட்டும் வச்சுக்கணும், நார்மல் my சாய்ஸும் வச்சுக்கணும். அடுத்ததாக டோம்ஸ் நோட் புக்குங்க. இந்த டோம்ஸ் நோட் புக்கில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதாவது கிளாஸ்பேட்டோட அருமையாக இருக்கும். இந்த பைண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ எம்ஆர்பி போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு எண்பது ரூபா எம்ஆர்பி போட்டிருக்குங்க. கிளாஸ் பேட்டு பார்த்தீங்கன்னா இதே பேஜஸ் எழுபது ரூபா போட்டிருக்கும். இது வந்து எண்பது ரூபா போட்டிருக்கு. இது நம்மளுக்கு எவ்வளோக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. வெறும் நாற்பது ரூபாய்க்கு தாங்க வருது. ஸோ கிட்டத்தட்ட பாதி இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. நம்ம எண்பது ரூபா விற்கணும்னு அவசியம் இல்லை, எழுபது ரூபா விற்றாலே நம்மளுக்கு நாற்பது ரூபா லாபம் கிடைக்குதுங்க. ஸோ அதனால் லாபமான ஐட்டங்களை தேடி தேடி நம்ம வாங்கி விற்றோம்னா சூப்பராக வியாபாரம் பண்ணலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளே ஐட்டங்கள். ஸோ இந்த க்ளே ஐட்டம் பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் பசங்க கேட்பாங்க. இது நார்மலாகவே ஸ்டேஷ்னரி ஷாப் இல்லை, ஃபேன்சி ஷாப்பில் கம்பல்சரி வைக்கணும். கிஃப்ட்டுக்கு நிறைய பேர் வாங்குவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ப்ராஜெக்ட்க்கு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இதில் நம்மளுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் எவ்வளோன்னு கேட்டால் thirty five to forty percent இதில் நமக்கு கிடைக்கும். ஒரு க்ளே நம்மளுக்கு நூறுரூபாய் விற்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நாற்பது பர்சன்ட் நாற்பது ரூபா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டாக கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சார்ட் ஐட்டங்கள். அதாவது பார்த்திங்கன்னா ஃபுல் சார்ட். இது வந்து எல்லா ஸ்டேஷன் ஷாப்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது. ப்ராஃபிட் இதில் கொஞ்சம் கம்மி தான். இதில் டேமேஜும் நிறைய வரும். இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று அடித்து வச்சுங்க பாருங்கள். நாங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஒரு ஸ்டாண்டு வுட்டில் வந்து இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு சின்ன சின்ன ஷெல்ஃபாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு பீஸ் கூட டேமேஜ் வராதுங்க. இதை நீங்கள் ரோல் பண்ணி வச்சாலோ இல்லை பக்கெட்டில் போட்டு வச்சாலோ டேமேஜ் வரும். இதில் நம்ம கிடைக்கிற ப்ராஃபிட் அதுலேயே போயிடும். ஸோ அதனால் இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஒரு மூவாயிரரூபா நாலாயிரரூபா செலவு பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் அழகாக அடிச்சிடலாம். ஸோ இது மாதிரி வச்சிங்கன்னா டக்கு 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 டக்குன்னு உருவி கொடுத்துடலாங்க. ஒரு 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 பீஸ் கூட இல்லை.
இதில் ஒரு பண்டலுக்கு நூற்றி ஐம்பது பீஸ் வருது அப்படின்னா ஒரு பீஸ் கூட டேமேஜ் இல்லாமல் நம்ம வியாபாரம் பண்ணலாங்க. ஸோ இதில் வந்து ப்ராஃபிட்டை வந்து கம்மியாக தான் நம்ம வச்சுக்க முடியும். இதில் கம்மியாக வச்சா தான் மற்ற கஸ்டமர்ஸ் மற்ற வியாபாரங்கள் வந்து அதிகமாக நம்மளால் பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா நம்ம எட்டு ரூபா விற்கிறோம், இது வர்றது நாலு ரூபா எழுபத்தஞ்சி பைசாக்கு வருது, மூணு ரூபா கிடைக்குது. ஆனாலும் நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா டென் ருபீஸ் விற்கிறாங்க. இந்த சாட் ஐட்டங்கள் ஒரு சில ஐட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்மியாக தான் கொடுக்குறாங்க. அப்படி கம்மியாக கொடுத்தா தான் நம்ம கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. இதை வச்சு இன்னும் ரெண்டு ஐட்டம் வாங்குவாங்க, அதில் நம்ம ஜாஸ்தி வச்சு சம்பாதிச்சிக்கலாம். ஸோ அதனால் ஏன்னு கேட்டிங்கன்னா சாட் வந்து மளிகை கடையில் பொட்டி கடையில் கூட விற்கிறாங்க. ஸோ அவங்களாம் விற்கிறத நம்ம வந்து கம்மி பண்ணி விற்றோம்னா நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ அதனால் ஒரு சில ஐட்டங்கள் அதிகமாக போகிற ஐட்டங்கள் எல்லா இடமும் கிடைக்கிற ஐட்டங்களை நம்ம கம்மி பண்ணி விற்றோம்னா சூப்பராக வியாபாரம் பண்ணலாம். மற்ற இடத்த ஓப்பன் வியாபாரம் பண்ணலாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபார ட்ரிக்ஸு. இதில் புடி இதில் விட்டுட்டு இன்னொரு இதில் பிடிச்சிக்கலாம். ஸோ அதனால் வந்து சாட் வியாபாரங்களும் இது மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக வியாபாரம் பண்ணலாம். சரி வாங்க நம்ம அடுத்து என்ன பார்க்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா sticky note, spiral note, pocket note, exam pad, so இது மாதிரி ஐட்டங்கள்லாம், சம்கீஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாம் பாமு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேஷனரி ஐட்டங்கள் தான். இதில் வந்து நிறைய விக் நிறைய கிடைக்கும். இதில் ப்ராஃபிட்லாம் பாதி பாதி ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா பத்து ரூபாய்க்கு விற்கலாம், பத்து ரூபாய்க்கு வாங்கினா இருபது ரூபாய் விற்கிறாங்க. அவ்வளோ ப்ராஃபிட்டுங்க. ஸோ இதெல்லாம் ஒன்று விடாமல் நம்ம வந்து கேட்குற ஐட்டங்கள்லாம் வாங்கி வாங்கி வச்சோம்னா ஸ்டேஷ்னரியாக இருக்கட்டும், அதில் ஃபேன்சி ஷாப்பாக இருக்கட்டும், ஸோ இதிலெல்லாம் இன்னொன்று எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சிட்டே இருக்கலாங்க நம்ம. அடுத்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம பாருங்கள், இதெல்லாம் வந்து டேப் ஐட்டங்கள். இதுலேயும் அதே மாதிரி தாங்க. இப்போ ஒரு ரோல் நம்ம நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்னா இரநூறுவாய்க்கு தாராளமாக விற்கலாங்க. தனித்தனியாக விற்றிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பீஸ் ஒரு ரோலுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நூறுரூவா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். பாதிக்கு பாதி, அதாவது hundred percent hundred percent profit ஐட்டங்க இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து எல்லா சைஸும் வாங்கி வைக்க மறந்துடாதீங்க. அடுத்ததாக நம்ம வந்து வாட்டர் பாட்டில்லாம் பார்க்கலாம் பாருங்கள். இதெல்லாம் வாட்டர் பாட்டில் ஐட்டங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வாட்டர் பாட்டில் வெரைட்டிஸ் வந்து எப்போவுமே இது மூவ்மெண்ட் ஆகிற ஐட்டங்கள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து சீசன் டைமில் மட்டும் தான் விற்கணும்னு சொல்லவே முடியாது. எல்லா டைமும் விற்குங்க. இதெல்லாம் அப்படி தான் நம்ம ப்ராஃபிட் வந்து நிறைய டபுள் தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணும்னா நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கணும்னா நூறுரூவா போட்டு வச்சுக்கலாங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைச்சி கொடுத்தா கூட நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே ப்ராஃபிட்டாக கிடைக்கும். அடுத்தது நம்ம பென்சில் பாக்ஸ் ஐட்டம்லாம் பார்க்கலாம் நண்பர்களே. பாருங்கள், பென்சில் பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம உங்களுக்கு என்ன மாதிரி மூவ்மெண்ட் இருக்கோ பவுச்சஸ்ஸு, பென்சில் பாக்ஸஸ்ஸு இதெல்லாம் நம்ம வந்து வெ வைக்கணும். இதெல்லாம் வந்து நல்ல ப்ராஃபிட் ஐட்டங்கள். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்னா நூறுரூபா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா கூட தாராளமாக விற்கலாம். அதே மாதிரி பவுச்சஸும் அதே மாதிரி தான். ஸோ ஸ்டேஷ்னரியில் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. ஸோ அநேகமாக ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மட்டும் மிஸ்ஸிங் இருக்குது. சரி வாங்க நம்ம அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்க மாதிரி நிறைய போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து ஸ்டேஷ்னரி இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக எல்லா ஃபேன்சி ஷாப்லையும் இருக்க வேண்டிய மெயினான ஐட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்சஸ் ஐட்டம். அதாவது பார்த்தீங்கன்னா மேட்டு, தொடப்பம், மாப்பு, இது மாதிரி ஐட்டங்கள் வந்து இதெல்லாம் வந்து எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் இருக்கும். அது விற்றா தான் நம்மளுக்கு வந்து அதிக ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேட் ஐட்டங்கள்லாம் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம் மேட் ஐட்டங்களா. இது இந்த மாதிரி மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ருபீஸ் விற்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பதிமூணு ரூபாய்க்கு வருதுங்க.
இது வந்து நம்ம இருபது ரூபா விற்கிறோம். ஒரு சில இடத்துல இருபத்தஞ்சி கூட விற்கிறாங்க. சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம விற்றுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு விற்கிற மாதிரி மேட் இருக்குது, நாற்பது ரூபா விற்கிற மாதிரி மேட் இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட மேட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் ஐட்டங்கள், இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் ஐட்டங்களில் நிறைய வரும். ஸோ பாருங்கள், மேட்டில் வந்து எல்லா வகையும் வந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு என்ன போ போகுதோ அதை மட்டும் வச்சுக்கலாம். ஸோ ஒரு என்னென்ன என்கொயரி இருக்கோ அது மாதிரி மட்டும் நீங்கள் பார்த்து பார்த்து வாங்கி வச்சிங்க. ப்ளஸ் வந்து டேமேஜ் வராத ஐட்டங்களாக பார்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதி பாதி தான். ஸோ நம்ம வந்து அம் பத்து ரூபாய்க்கு வாங்கினோம்னா இருபது ரூபாய்க்கு விற்கிறோம், அது மாதிரி தான் ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு சில இதில் கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மியாகும். நம்ம வேறு இதில் பெரிய ஐட்டத்தில் நம்ம வந்து அது ப்ராஃபிட் வந்து ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து பாருங்கள், அடுத்தது நம்ம கடையில் எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டங்கள் மாதிரி அதிகமாக வந்து பிளாஸ்டிக் ஐட்டம் நம்ம நிறைய வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டங்கள். ஸோ இந்த பிளாஸ்டிக் ஐட்டங்கள் உங்களுக்கு உங்கள் கடையில் வந்து இடம் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிளாஸ்டிக் ஐட்டம் ஃபுல்லாக வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து எல்லா ஷாப்லேயும் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏன்னா இடம் இருக்காது. இடம் இருந்தாலும் அவங்க வாங்கி வைக்க மாட்டாங்க. டேமேஜ் ஆகும்னு நினச்சிப்பாங்க, டஸ்ட் ஆகும்னு நினச்சிப்பாங்க, டஸ்ட் அடிக்கணும், தூசி ஆகிடணும், துடைக்கணுமே இருக்கா நிறைய பேர் வாங்கி வைக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா செம்மையாக சம்பாதிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் அதிகமான ப்ராஃபிட்டுங்க. இதில் வந்து நம்ம சேம் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் இதில் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இது நம்மளுக்கு ரிட்டர்ன் இருக்குது. மார்க்கெட்லேயும் சரி, நீங்கள் எங்கே வாங்கினாலும் இந்த பிளாஸ்டிக் ஐட்டங்கள் சப்போஸ் ஒன்று உடஞ்சி வந்துருச்சு, இல்லை நம்மக்கிட்டே உடஞ்சி போச்சு, இல்லை கஸ்டமர் வாங்கிட்டு போய்ட்டு உடனே உடச்சி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து இதெல்லாம் ரிட்டர்ன் இருக்குங்க. ஸோ அதனால் இந்த ஐட்டம்லாம் நீங்கள் வந்து வாங்கி வச்சிங்கன்னா இதில் வந்து அதிகமான ப்ராஃபிட்டு. இதில் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. சின்ன பக்கெட்டில் வந்து ஒரு ஏழு எட்டு சைஸ் இருக்குது, குவாலிட்டி இருக்குது, திக்கு தின்னு செகண்ட் குவாலிட்டி அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ நம்மளுக்கு என்ன மூவ்மெண்ட் இருக்கோ அது மாதிரி ஐட்டங்களை நம்ம வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சிட்டிங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு எப்போவுமே வியாபாரம் நடந்துகிட்டே இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா சீசனே கிடையாதுங்க இதுக்கெல்லாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மாப் ஸ்டிக்கு, தொடப்பு இது மாதிரி ஐட்டத்துக்கு வந்து சீசனே கிடையாதுங்க. எப்போவுமே வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. எப்போவுமே கல்லெல்லாம் காசை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து எப்போவுமே தேவைப்படுற ஐட்டங்கள். கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா வீட்டில் எப்போவுமே வந்து இதெல்லாம் உபயோகப்படுற ஐட்டம். அடிக்கடி உடஞ்சி போயிடும், தேஞ்சு போயிடும், காணாமல் போயிடும். ஸோ அதனால் இதில் வந்து ப்ராஃபிட் நம்மளுக்கு சூப்பராக இருக்குங்க. தொடப்ப ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபது வெரைட்டிஸ் தொடப்பம் இருக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாமே வாங்கி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு மாப்புலேருந்து தொடப்பத்துலேருந்து எல்லாம் வச்சா தான் நம்ம சூப்பராக வியாபாரம் பண்ண முடியும். இப்போ இருக்கிற விலைவாசிக்கு அதான் கடை வாடகை, கரண்ட் பில்லுக்கு நம்மளால் வந்து சமாளிக்க முடியும் கடை வச்சா. பாருங்கள், எங்கள் ஷாப்பில் வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து டிஸ்பிளே வச்சுருக்கோம். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டங்கள்லாம் நம்மளுக்கு கஸ்டமர் வந்து நம்ம கடையை தேடி வருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து நீங்கள் வந்து வைக்க மறந்துடாதீங்க. ஏன்னா இதிலலாம் நிறைய காசு கிடைக்குங்க. நம்மளுக்கு ப்ராஃபிட் அப்படின்னாலே இந்த மாதிரி ஹோம் அப்ளைன்சஸ் ஐட்டங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமேங்க ப்ராஃபிட் இல்லாத பொருளே கிடையாதுங்க. டேமேஜ் ஒன்று ரெண்டு ஆகும். ஆனால் வந்து நம்ம வந்து உஷாராக டேமேஜ் வந்துச்சுன்னா திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த காசு வேஸ்ட்டு தாங்க. அந்த பொருளை வந்து நம்மளால் அதை காசாக்க முடியாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் ஆச்சுன்னா அடுத்த தடவை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒன்று கொண்டு போய் கொடுத்துருங்க, இல்லை சரக்கு இறக்குறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கையில் கொடுத்து கணக்கு முடிச்சு விட்ருங்க. அதனால் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறமா திருப்பி கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எதையுமே வைக்காதீங்க, நம்மளுக்கு லாஸ் வந்துடும். சரிங்களா? அடுத்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம டாய்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ டாய்ஸ் ஐட்டம்லாம் பாருங்கள். டாய் ஃபேன்சி ஷாப்பு, ஸ்டேஷன் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஸ்டேஷன் ஷாப்பும் டாய்ஸும் ஆட் பண்ணிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டேஷனரிக்கு வந்து சீசன் இருக்குதுங்க. காலையில் டைம் விற்கும், சாயந்தரம் டைம் விற்கும். ஸோ சீசன் டைமில் தான் ஸ்டேஷனரி வியாபாரம் ஆகும். இதே டாய்ஸ்க்கு வந்து அப்படி கிடையாதுங்க. எப்போ வேணாலும் சேல் ஆகுங்க. எப்போவுமே விற்றுட்ருக்க ஐட்டங்கள் டாய்ஸுங்க. இதில் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நல்லாவே சம்பாதிக்கலாங்க. ஐம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்கி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா விற்கலாம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பர்சன்ட் இதில் ப்ராஃபிட் கிடைக்கும். டாய்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா டாய்ஸும் நீங்கள் வைங்க. ஸோ அதாவது கஸ்டமர் வந்தாங்கன்னா எதை வாங்குறதுன்னு அவ்வளோ ஒரு கன்ஃபியூஸ் ஆகணும். அந்த அளவுக்கு டாய்ஸ் வைங்க. சின்ன டாய்ஸ் வாங்க வாங்க வராங்க அப்படின்னா பெரிய டாய்ஸு அவங்க வாங்குற மாதிரி டிஸ்பிளே போட்டு வைங்க. நிறைய ஐட்டங்கள், சின்ன சின்ன ஐட்டங்கள் பத்து ரூபா டாய்ஸ்லேருந்து ஆயிரம் ரூபா டாய்ஸ் வரைக்கும் நம்ம வச்சோம்னா கஸ்டமர் கண்டிப்பாக ஏதாவது ஒரு டாய்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. காசு வந்து எப்போவுமே வந்து நம்மளுக்கு கல்லால் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கஸ்டமர்ஸ் நம்மளை தேடி வரவங்க. அந்த கடைக்கு நம்ம போனோம்னா எல்லாமே கிடைக்குங்க அப்படின்ற நம்பிக்கை கஸ்டமருக்கு வந்துச்சுன்னா எப்போவுமே நம்ம கடையை விட்டு போக மாட்டாங்க. எங்கே இருந்தாலும் நம்ம கடையை தேடி வந்து டாய்ஸாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் நம்ம கடைக்கு தான் வருவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஃபேன்சி ஷாப்போ ஸ்டேஷன் ஷாப்போ வைக்கிறோம்னா மல்ட்டியாக போட்டுருங்க. எல்லா ஐட்டங்களும் வாங்கி வைங்க. கஸ்டமர் கேட்க கேட்க வாங்கி வச்சுருங்க. ஸ்டார்டிங்கில் இப்போ நீங்கள் புது கடை வைக்கிறீங்கன்னா நம்ம கம்மியாக வச்சுக்கலாங்க. ரன்னிங் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், இந்த ரிமோட் கார் ஐட்டங்களில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பட் இந்த டாய், இந்த பேட்ரி காரில் பேட்ரி டாய்ஸ் என்ன ஒரு தலைவலின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் கிடையாதுங்க. இது வேணால் நம்ம செக் பண்ணியே வாங்க முடியாது. இதில் நம்மளுக்கு பேட்ரி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் பத்தில் வந்து ஒரு பீஸ் வந்து கண்டிப்பாக டேமேஜ் ஆகிடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டாய்ஸில் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இது நம்ம எப்போ டாய்ஸ் கொடுத்தாலும் செக் பண்ணி தயவு செஞ்சு கொடுத்துருங்க. கஸ்டமருக்கு இப்போ டாய் பேட்ரி டாய் கொடுக்குறீங்கன்னா செக் பண்ணி கொடுத்துருங்க. வாரண்ட்டி இல்லை கேரண்டி இல்லைன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஏன்னா வாங்கிட்டு போயிட்டு கொஞ்ச நேரத்தில் விளையாடி உடச்சி போட்டு அதுக்கப்புறம் ஒர்க் ஆகலைன்னு வந்துடுவாங்க. அப்போ நம்ம தேவையெல்லாம் சண்டை தான் போடணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு டாய்ஸ் கொடுக்கும்போது ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லி வியாபாரம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராதுங்க. அது மாதிரி நம்ம சொல்லலைன்னா தான் பிரச்சனையாக வரும். ஸோ வாங்கிட்டு போவாங்க. ஸோ கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு ஓடி வந்துடுவாங்க. ஸோ அதனால் நம்மளால் வந்து அந்த கஸ்டமரை அவாய்ட் பண்ண முடியாது. இல்லை ஒரு சில டைமில் நம்ம வந்து மாற்றி தர மாட்டோம்னா அது தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்கள் வரும். ஸோ அதனால் டாய்ஸ் வியாபாரம் மட்டும் அந்த ஒரு இது மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது சாஃப்ட் ஐஸ்லாம் பாருங்கள், எப்படி போட்டிருக்கோன்னு பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா சாஃப்ட் சாஃப்ட் ஐஸை பார்த்தீங்கன்னா அங்கங்கே நல்லா ஹேங் பண்ணி போடுங்க. இது மாதிரி ஃபால் சீலிங் நீங்கள் கடை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வுட்டில் போடுங்க. இப்போ நாங்கள் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் வந்து வுட்டில் அடிச்சிருக்கோங்க, ப்ளைவுட் போட்டு அடிச்சிருக்கோங்க. ஸோ அதனால் சின்ன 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 ஹூக்ஸ்லாம் போட்டு இது மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேன்சி ஃபேன்சி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா டாய்ஸ் எல்லாமே நீங்கள் இது மாதிரி போட்டிங்கன்னா தான் ஸோ பார்க்க அழகாக இருக்கும். இதுக்குன்னு ஒரு இடம் இல்லாமல் ஃபால் சீலிங்கில் ஃபுல்லாகவே வந்து டாய்ஸ் எல்லாம் சாஃப்ட் டாய்ஸ்லாம் ஹேங் பண்ணிவிடுங்க. பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்கும். கஸ்டமர் வந்தால் ஈஸியாகவே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி சூஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து டைம் சேவ், நம்ம எடுத்து கொடு காட்டணும்னு அவசியம் இருக்காது, அவங்களே பார்த்து சூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் டிஸ்பிளே முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் டக்கு டக்குன்னு வியாபாரம் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமரே எடுத்துக்கிற மாதிரி.
அவங்களே தேடி தேடி எடுத்துக்கிற மாதிரி ஸோ பொருட்கள்லாம் மாட்டி வைங்க, ஹேங் பண்ணி வைங்க. தெரிகிற மாதிரியே வச்சிட்டிங்கன்னா ஸோ கஸ்டமர் டக்கு டக்குன்னு பார்த்து எடுத்துகிட்டு சூஸ் பண்ணிட்டு இது எவ்வளோன்னு கேட்டு காசை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம மேக்ஸிமம் நம்மளுக்கு வேலை இருக்கக்கூடாதுங்க. கஸ்டமர் வந்து அவங்களே தேடி அவங்களே எடுத்துக்கணுங்க. டக்கு டக்குன்னு அந்த மாதிரி பார்த்து டக்கு டக்குன்னு அவங்களே எடுத்துக்கணும். ஸோ அது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வியாபாரம் பண்ணலாம். ஸோ கடை வைக்கும்போது நீங்கள் வந்து பிளான் பண்ணி வைங்க. ரொம்ப குட்டி குட்டி கடையாக வச்சிங்கன்னா ஸோ இது மாதிரி டிஸ்பிளே போட முடியாது. ஓரளவுக்கு ரீசனபிளான சைஸாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இது மாதிரி டிஸ்பிளே அழகாக கொடுத்து நம்மளால் வந்து வியாபாரம் பண்ண முடியும். ஸோ டாய்ஸ் வியாபாரம் நல்லா அருமையான வியாபாரங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் நுழைங்க. ஒரு ஃபேன்சி ஷாப் வச்சிங்கன்னா எதுவுமே விடாதீங்க, எல்லாத்தையும் நீங்கள் வைங்க. அப்படி வச்சா மட்டும் சூப்பராக வியாபாரம் பண்ணலாம். ஏதாவது ஒன்று வியாபாரம் நடந்துகிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு மினிமம் வந்து ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ணியே ஆகணுங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு கடை வாடகை, கரண்ட் பில்லு, நம்மளோட போட்ட காசு, எடுக்கிற எடுக்க வேண்டியதெல்லாம் நம்ம எடுக்க முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இண்டஸ்ட்ரியில் நிலைக்கவே முடியாது. ஸோ அதனால் கடை வைக்கும்போது பார்த்து யோசித்து எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக வந்து வியாபாரம் பண்ணலாங்க. அடுத்து என்ன நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கிஃப்ட் ஐட்டம் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த கிஃப்ட் ஐட்டத்துக்கு வந்து ரேக் அடிக்கும்போதே பார்த்தீங்கன்னா இது மாதிரி கண்ணாடி ரேக் போட்டு அடிச்சிருங்க. அப்போ தான் வந்து டஸ்ட்டு உள்ளே போகாது. கிஃப்ட் ஐட்டத்தை நம்ம வந்து அடுக்குனா கூட டஸ்ட்டு உள்ளே போகாது. அப்படியே கண்ணாடிக்குள்ளேயே வச்சாலும் டஸ்ட்டு நிறைய போயிடுங்க. இது மாதிரி வந்து ஒரு ஃபாயில், கிளியர் ஃபாயில் போட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து சேஃப் பண்ணிங்க. ஏன்னா இது மாதிரி சேஃப் பண்ணிங்கன்னா டஸ்ட் எப்படியுமே உள்ளே போகாது. க இந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா பழசாக போச்சுனோட கவர் ஈஸியாக மாற்றிடும். நம்ம காசு ஒரு ரூபா கூட லாஸ் ஆகாது. இந்த ஃபாயில் ரோல் வாங்கி வச்சுங்க. கிஃப்ட் ஐட்டம் வைக்கிறீங்கனாலே கம்பல்சரி அந்த ஃபாயில் ரோல் சுத்தாமல் வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு பீஸ் கூட நம்மளுக்கு வந்து லாஸே ஆகாது. இதில் வந்து கிஃப்ட் ஐட்டத்தில் எவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா சேம் ஆஸ் யூஷுவல் எல்லாத்தையும் மாதிரி தாங்க. ஒரு பொருள் ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா இதில் வந்து நூற்றி ஐம்பது பர்சன்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நம்ம விற்கலாங்க. ஸோ இதில் ஏன் அவ்வளோ விற்கணும்னு கேட்டிங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. கிஃப்ட்டுன்னா ஜஸ்ட் நம்ம அப்படியே கொடுக்க போகிறது கிடையாது. அதை பேக் பண்ணணும், கார்டு ஒட்டணும், அதை ரிப்பன் போடணும், இவ்வளவும் இருக்குது. ப்ளஸ் பார்கின் பண்ணுவாங்க, அதை கம்மி பண்ணணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் நம்ம போட்டோம்னா தான் இது கட்டுப்படி ஆகும். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து நூறுரூபாய்க்கு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு அறுபது ரூபா நம்மளுக்கு அதில் ப்ராஃபிட் இருந்தால் மட்டும் இதை நம்ம சமாளிக்க முடியும். பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி அழகாக டிஸ்பிளே கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்ஸ் பார்க்குற அளவுக்கு பார்க்குற மாதிரி டிஸ்பிளே கொடுத்தீங்கன்னா தான் இது வந்து டக்கு டக்குன்னு வந்து நம்மளுக்கு வியாபாரம் பண்ண முடியும். எதையுமே வந்து பாக்ஸில் போட்டு அடைச்சி வைக்காதீங்க. அப்படி அடைச்சி வச்சிங்கன்னா நம்மளால் வந்து எப்போவுமே வந்து எடுத்து எடுத்து காட்டிகிட்டு இருக்க முடியாது. வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ பாருங்கள், இது நம்ம ஷாப்பில் இருக்க கிஃப்ட் கலெக்ஷன் ஐட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இதோடய நீங்கள் பெட்டராக பண்ணணும்னு நினைங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து இவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்குது. இந்த ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம வந்து கிஃப்ட் ஐட்டங்கள்லாம் அடுக்கியிருக்கோம். ஸோ காஃபி மக்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படி நம்ம டிஸ்பிளே கொடுத்துருக்கோம். ஸோ மெயினாக வந்து டிஸ்பிளே தாங்க நம்மளுக்கு மெயின். டிஸ்பிளே எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க, வியாபாரம் நடக்குங்க. ஸோ இதில் ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்கினா நூற்றி இருபத்தஞ்சி தாராளமாக விற்கலாம். ஸோ அது மாதிரி நீங்கள் ப்ராஃபிட் போட்டுங்க. இதில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
அடுத்ததாக நம்ம ஃபேன்சி ஐட்டத்துக்கு போகலாம் வாங்க. ஃபேன்சி ஐட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேங்கிள் ஐட்டங்கள், நெக்லஸ் செட்டு, கிளிப்பு, இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் வருது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் எந்த அளவுக்கு நம்ம வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வளையல் ஐட்டம்லாம் வாங்குறோம் அப்படின்னா இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு வளையல் வாங்குறோம்னா இருபத்தஞ்சி ரூபா நம்ம விற்கணும். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நம்ம வியாபாரம் பண்ணோம்னா அதில் நம்மளுக்கு பதினஞ்சு ரூபா நம்மளுக்கு ப்ராஃபிட் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா வளையலில் நிறைய கழிவுகள் வரும், மிச்சம் மிச்சம் மீதி வரும், விற்காது, ஒன்று ரெண்டு டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால் ஃபேன்சி ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளோ ப்ராஃபிட் நம்ம வைக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். இது மாதிரி கிளிப் ஐட்டங்கள்லாம் பாருங்கள், இதெல்லாம் கேட்ச் கிளிப்பு. இது நம்ம வந்து இந்த சைஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நம்ம அது மாதிரி இருபது ரூபாய்க்கு விற்கிறோங்க. இது நம்மளுக்கு வர்றது பார்த்திங்கன்னா எட்டு ரூபா ஐம்பது பைசா. ஸோ இருபது ரூபாய்க்கு நம்ம வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினோரு ரூபா ஐம்பது காசு கிடைக்குங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். ஒன்று ரெண்டு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த ஃபேன்சி ஐட்டங்கள் எல்லாமே வந்து நம்ம அதிகமாக ப்ராஃபிட் வச்சே ஆகணுங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு விற்காது. இது மாதிரி நெக்லஸ் செட்லாம் பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா சேம் ஆஸ் யூஷுவல் அதே தான். நூறுரூபாய்க்கு நம்ம ஒரு பொருளை வாங்கியிருக்கோம் அப்படின்னா இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா அது மாதிரி போடணும். இதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ காஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம வருது. இது வந்து நம்ம எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள், ஒன் தேர்ட்டி ஃபைவ் அது மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம பார்த்து பார்த்து நம்ம வச்சுக்க பெரிய ஐட்டம்னா இன்னும் ஜாஸ்தி போட்டுக்கலாம், சின்ன சின்ன ஐட்டம்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அதனால் பர்சன்டேஜ் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வைக்கவே முடியாது நம்மளால். ஃபேன்சி ஐட்டம் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வருது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேஸ் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி பேங்கிள் ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபாலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் நம்ம விற்கிற ஐட்டம்லாம் இருக்குது. ஸோ இதிலலாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ப்ராஃபிட்டு. நூறுரூபாய்க்கு வாங்கினோம்னா இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம ப்ராஃபிட் வைக்கணும். ஸோ அதனால் வந்து ப்ராஃபிட் தெரியாமல் கம்மி கம்மியாக விற்காதீங்க, நம்மளுக்கு கண்டிப்பாக லாஸ் ஆகும். இந்த ஃபேன்சி ஐட்டத்தில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா மக்களே, இதில் பாதி ஐட்டங்கள் வந்து தங்கிடும். அதாவது பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் வாங்கிட்டு வந்தோம்னா அஞ்சு பீஸ் தான் விற்கும். ஸோ அதனால் அந்த அஞ்சு அஞ்சு பீஸில் நம்ம லாபத்தையும் எடுக்கணும், நம்ம அசலையும் எடுக்கணும். அதனால் வந்து ஃபேன்சி ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து லாபங்கள் கம்மியாக பீஸுக்கு பத்து ரூபா கிடச்சா போதும், அஞ்சு ரூபா கிடச்சா போதும் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு லாஸ் தான் ஆகும். ஏன்னா தேங்கும், நிறைய ஐட்டம் வந்து நின்று போய்டும், கலர் போகாது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே மாடல் பழசாகிடும், டேமேஜ் ஆகிடும். இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் ஃபேன்சி ஐட்டம் விற்கும்போது நீங்கள் வந்து hundred and fifty one fifty percent நீங்கள் வந்து மினிமம் ப்ராஃபிட் வச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு லாஸ் ஆகிடும். ஸோ நம்ம நாலு பீஸு பத்து பீஸ் வாங்கிட்டு ஒரு நாலு பீஸ் நின்னாலும் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்மளுக்கு லாபம் வந்துருச்சு, அசல் வந்துருச்சு அப்படின்னு நம்ம வந்து மைண்டை வச்சு தேத்திக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்து வியாபாரம் பண்ணுங்கள். அடுத்ததாக இது மாதிரி கிளிப் ஐட்டங்கள்லாம் பாருங்கள், எப்படி நம்ம கடையில் டிஸ்பிளே எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு டிஸ்பிளே கொடுங்க. எப்படி இருக்கு பாருங்கள் டிஸ்பிளே. என்னோட என்னோட ரிக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஷாப்லாம் வச்சிங்கன்னா தயவு செஞ்சு டிஸ்பிளே கொடுங்க. டிஸ்பிளே கொடுத்தா மட்டும்தான் கடை கடைன்னு விற்கும். ஒன்று ரெண்டு லைட்டாக டஸ்ட்டாகவும் நம்ம வந்து அடிக்கடி தொடச்சி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ இதில் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் இல்லாத பொருளே கிடையாதுங்க. எல்லாமே இந்த ஃபேன்சி ஷாப்புனாலே பார்த்தீங்கன்னா பாதிக்கு லா பாதிக்கு பாதி லாபம் வச்சே ஆகணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பாதி ஐட்டம் விற்காது, ஒன்று ரெண்டு டேமேஜ் ஆகும். அதனால் வந்து சும்மா ஒரு பீஸ்க்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடச்சா போதும்னு சொல்லி தயவு செஞ்சு வியாபாரம் பண்ணாதீங்க. அது மாதிரி வியாபாரம் பண்ணிங்கன்னா இண்டஸ்ட்ரியில் கடை வந்து நிலைக்கவே முடியாது. யாராக இருந்தாலும் சரி ப்ராஃபிட்டை கம்மி பண்ணி வச்சிங்கன்னா வியாபாரம் பண்ண முடியாது, நம்மளால் தாக்கு பிடிக்கவே முடியாது. ஸோ அதனால் வந்து ப்ராஃபிட்டை ஏற்றி ஏற்றி வைங்க.
அது வாங்குறவங்க வாங்கட்டுங்க. ஒரு சில பேர் வந்து குறை சொல்லுவாங்க, சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், நோ ப்ராப்ளம். ஸோ லாபம் இல்லாமல் நம்ம வியாபாரம் பண்ணோம்னா கண்டிப்பாக லாஸ் ஆகும். நம்மளால் வந்து கடை நடத்த முடியாது, ரொம்ப நாள் நடத்த முடியாது, வருஷக்கணக்கில் நடத்த முடியாது. ஸோ லாங் டைம் அதில் வந்து சம்பாதிக்க முடியாது. அதனால் பேசுகிறவங்க பேசுறதான் செய்வாங்க, அதை பற்றிலாம் கேரே பண்ணாதீங்க. இதுதான் நம்ம ரேட்டு, இதுதான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வில்லுங்க, கண்டிப்பாக சூப்பராக சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். சரி வாங்க என்ன அடுத்துன்னு பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு ஐட்டம் பார்க்கலாம் மக்களே. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த கேட்பரிஸ் தாங்க. இந்த கேட்பரிஸ் ஐட்டங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த கேட்பரிஸ் ஐட்டத்தில் லாபம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ இது ஏன் நம்ம விற்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாபம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏன் நம்ம விற்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் லாபம் கம்மி தாங்க. ஆனால் இதை வாங்குறதுக்கு நம்ம கடையை தேடி வருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா இடமும் இந்த கேட்பரிஸ் சாக்லேட்டு இதெல்லாம் வந்து வச்சுருக்க மாட்டாங்கங்க. ஸோ அதனால் இதை நம்ம வச்சோம்னா நம்ம கடையை தேடி வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இது வாங்கும்போது நம்ம கடையை அப்படியே லுக் விடுவாங்க. இதில் வேறு ஏதாவது தேவைன்னா நம்ம கடைக்கு வந்து கண்டிப்பாக இன்னொரு பொருள் வாங்குவாங்க. இல்லைன்னா அடுத்த தடவையாக நம்ம கடைக்கு வந்து தேடி வந்து வேறு ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பர்சன்டேஜ் எவ்வளோ, கிடைக்கிற பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் தாங்க இதில் ப்ராஃபிட் கொடுக்குறாங்க. அந்த எட்டு பத்து பர்சன்ட் கூட இது நம்ம கூலர் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்களே, அந்த கூலருக்கு வந்து அதாவது கரண்ட் பில்லுக்கு நமக்கு போயிடுங்க. ஸோ அதனால் இதில் வந்து ப்ராஃபிட்டும் அந்தளவுக்கு எதிர்பார்க்கவே முடியாது. வெறும் ரொட்டேஷன் மட்டும் தாங்க வியாபாரம். ஒரு இது ஒரு நாளைக்கு ஐநூறுரூவாய்க்கு வியாபாரம் ஆச்சுன்னா நம்மளுக்கு ரொட்டேஷன் தாங்க. அந்த ரொட்டே இதை வச்சு நம்ம ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதை வச்சு நம்ம இன்னொரு வியாபாரத்தை நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த சாக்லேட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் சேல்ஸ் வந்து டெவலப் ஆகும் கண்டிப்பாக. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக மக்களே வியாபார சீக்ரெட் இன்னொன்று இருக்குது, அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஃபேன்சி ஷாப் ஸ்டேஷன் ஷாப் வைக்கிறோம் அப்படின்னா ஸோ கஸ்டமரை ஃபஸ்ட்டு வர வைக்கணும். அது எப்படி வர வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டைம் ஆகும். ஃபேன்சி ஷாப் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இதே இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு சில பேர் வந்து கொரியர் ஆட் பண்ணுவாங்க. வெளியிலே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் போர்டு ஒன்று வச்சுருவாங்க, ஜெராக்ஸு அப்படின்னு வச்சுருவாங்க, கொரியர்னு அப்படி வச்சுருவாங்க. இது வந்து ஜெராக்ஸுன்றது எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு ஐட்டங்க. ஸோ இந்த ஜெராக்ஸு கொரியர்லாம் வச்சா சீக்கிரமாக கடை டெவலப் ஆகிடுங்க. இப்போ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கடை வச்சு ஒரு சில வருஷங்கள் ஆச்சுங்க. இப்போ நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு வெளியில் ஒரு போர்டு போட்டோங்க, ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் ஒன்று வாங்கி வச்சுட்டோங்க. ஸோ இந்த ஜெராக்ஸ் மிஷினை வச்சு இதாங்க நம்ம கடையை டெ சொல்லப்போனால் இந்த ஜெராக்ஸ் மிஷினால் தாங்க நம்ம கடையை டெவலப் ஆனது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஜெராக்ஸு வச்சதுக்கப்புறம் உள்ளே ஜெராக்ஸ் மிஷின் எப்போவுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சிடாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப கடை என்ட்ரன்ஸ்லேயே வச்சிட வச்சிடாதீங்க. ஏன்னா ஜெராக்ஸ் மிஷின்றது எதுக்கு வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடை தெரியணும், கஸ்டமர்ஸ் வர உள்ள கடை உள்ளே வரணும். ஸோ அதனால் கடையோட எண்டு கடைசியில் கொண்டு வந்து ஜெராக்ஸ் மிஷின் வைங்க. அப்போ தான் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷின் வா எடுக்க ஜெராக்ஸ் எடுக்க வர்றவங்க பார்த்தீங்கன்னா கடையை பார்ப்பாங்க. ஜெராக்ஸ் எடுக்கிற வரைக்கும் கடையை அப்படியே லுக் விடுவாங்க. ஸோ அது பார்த்து வச்சுப்போம், மைண்டில் அவங்க வச்சுப்பாங்க, ஓ இங்கே ஒரு ஃபேன்சி ஷாப் இருக்குது, இதெல்லாம் விற்கிறாங்க, ஸோ நமக்கு தேவைப்படும் போது வந்து வாங்கணும் அப்படின்ற மைண்ட் அவங்களுக்கு வரும். கண்டிப்பாக அடுத்த தடவை வேறு ஏதாவது பொருள் தேவைப்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கடை ஞாபகம் வரும். கண்டிப்பாக நம்ம கடையை தேடி வந்து இன்னொரு பொருளை வாங்குவாங்க. ஸோ இந்த ஜெராக்ஸ் மிஷின்றது ப்ராஃபிட் நம்மளுக்கு கம்மி தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி நம்ம ஒரு ரெண்டு ரூபா விற்கிறோம் அப்படின்னா அதில் ஐம்பது காசு தான் கிடைக்கும், ஒரு ரூபா கூட கிடைக்கும். பட் இருந்தாலும் ப்ராஃபிட் கம்மி தான், வேலை ஜாஸ்தி, இன்வெஸ்ட்மெண்ட் அது ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் போகணும் புது மிஷினாக இருந்தால். ஆனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அதை வச்சு மற்ற ஐட்டங்கள் எல்லாம் சூப்பராகவே டெவலப் பண்ணலாங்க.
ஸோ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் ஒரு லைக்கை போடுங்க. ஸோ இந்த தகவல் போதும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் எல்லா இன்ஃபர்மேஷனும் கிட்டத்தட்ட நான் கொடுத்துட்டேன். ஸோ மேலும் உங்களுக்கு இதை ஃபேன்சி ஷாப் பற்றி டீட்டெயில்ஸ் எதாவது வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் எதாவது வேணும்னா கூட சொல்லுங்கள். வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறந்துடாமல் லைக்கை போட்டுங்க. வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.